அனைவருக்கும் வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் ஒன்று, பவணந்தி முனிவரால் இயற்றப்பட்ட நன்னூல் பாயிர பாடலை பாடி மகிழ்வோம். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே. கேட்போர் பயனொடு ஆயன் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே. காலம் கலனே காரணம் என்றியும் மூவகை ஏற்றி மொழினரும் உளரே. காலம் கலனே காரணம் என்றியும் மூவகை ஏற்றி மொழினரும் உளரே. நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம்.